வணக்கம் மக்களை, CHILL WITH JEEVI மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். எஸ், இது மருமகள் ஷூட்டிங். மருமகள் ஷூட்டிங் ஸ்பாட்டு கேட்டீங்க. ஃபஸ்ட்டு பூஜையில் எப்பயுமே ஃபஸ்ட்டு ஷாட் மேக்ஸிமம் நம்ம வந்துடணும். அதுதான் நான் எப்போ சார் டைரக்டரு அருவியை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். இருந்தாலும் நம்ம சில விஷயத்தை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஸோ 8:30க்கு ஷாட் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நைட்டு நேற்று 10 மணி ஆயிடுச்சுங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ இப்படி தான் சில டைம்ஸ் நம்மளுக்கு போகும். நம்மளுக்கு பிடிச்ச ஒர்க்குங்கிறதுனால நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. மருமகள் ஷூட்டிங் ஸ்பாட்டை முடிஞ்ச அளவுக்கு எத்தனை காஸ்டியூம் பண்ணிகிட்ருக்கோம், என்னென்ன பண்ணுறோன்றதை நான் காட்டுறேன். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
9:15 ஆச்சு. நான் வந்து ஃபஸ்ட்டு காஸ்டியூமில் நடித்து முடிச்சிட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு காஸ்டியூம் முடிஞ்சது, செகண்ட் காஸ்டியூம் போட போகிறேன். அது இதுதான். இன்றைக்கி டேட் பார்த்துக்கோங்க, 17th July. ரெண்டாவது காஸ்டியூம் போட்டு நடிச்சிட்டேன். இப்போ மூணாவது காஸ்டியூம் போட போகிறேன். ஆமாம் தானே பிரேமா? ஸோ இது வந்து மூணாவது காஸ்டியூம். ஓகே, இன்னைக்கு 3 காஸ்டியூம் மாற்றியாச்சு. பெத்த பெத்த சீன்ஸ் வீட்டில் இருக்கிறதுனால. ஓகே, எஸ், இப்போ நாலாவது காஸ்டியூம். ஆடி ஒன்று அன்னைக்கு 4 காஸ்டியூம். Okay, done. Okay, இன்னைக்கு ஆடி ஒன்று தானே. இதோ என்னோட அஞ்சாவது காஸ்டியூம். 5 சாரி மாற்றியாச்சு. இப்போ டைம் என்ன?
தெரியல மேடம். 8:40.
8:40 நைட்டு. ஆடி ஒன்று நீங்கள்லாம் வந்து தேங்காய் தின்னுங்க, நாங்கள் நடிச்சுன்னு இருக்கோம். ஓகே, 8:40ஆ?
ஆமாம்.
பாய். 9:50 ஆயிடுச்சு. ஸோ டேட்டு பார்த்துக்கோங்க, அப்படியே தான் இருக்குது. பிரியாணி கொடுத்தாங்க, பசி தாங்க முடியாமல் கை கழுவிட்டு மேக்கப் கூட ரிமூவ் பண்ணாமல் சாப்பிட்றேன். ஏன்னா இப்போ லைவ் வரணும்.
வணக்கம் மக்களை, CHILL WITH JEEVIக்கு மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம அசிஸ்டன்ட் காயத்ரி வந்திருக்காங்க. Good morning.
Good morning.
S, நம்ம வேலையெல்லாம் பண்ணிவிட்டு 7 o'clock தான் எந்திரிச்சேன். 8:30க்கு ஃபஸ்ட்டு ஷாட்டு இப்போவும் சொல்கிறேன். ஸோ 17/7/2024 புதன்கிழமை. ஒன்றும் பண்ணலை, பாத்திரத்தெல்லாம் அப்படியே ஃபுல் பண்ணி வச்சுருக்கேன். காக்காக்கு சோறு ரெடி பண்ண போகிறேன். எனக்கு டீ அண்டு தண்ணி கொதிக்குது. ஸோ கிளம்புறேன், பாய். பண்ணிட்டு.